நந்தினி, நம்ம ஒரு போட்டோ எடுப்போமா? ஒரு செல்ஃபி எடுப்போம். ஆ சரி, எடுப்போம். என் ஃபோன்ல எடுப்போமா? என் ஃபோன்னா நல்லா கிளாரிட்டியா இருக்கும்.
ஆ சரி, சீக்கிரம் எடு. அம்மா அப்பதே வச்சு கூப்பிட்டுட்டே இருக்காங்க.
நம்ம கோயிலுக்கிட்ட போயிட்டு ஃபுல் சைஸ்ல எடுப்போம். இப்போ நம்ம ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துட்டு போவோமா? ஆ சரி நந்தினி, சீக்கிரம் எடு, அம்மா கூப்பிட்டுட்டே இருக்காவ. ஏட்டி, இங்க பாருங்க, சிரிங்க. ஏட்டி, என்ன செஞ்சுட்டு கிடக்கீங்க? சீக்கிரம் வாங்கட்டி, லேட் ஆயாச்சு.
சத்தே நந்தினி, போதும் வா. அம்மா என்ன அலறிட்டே இருக்கா. இப்போ இங்கே வந்தேன்னு வச்சுக்கோயேன், பிடிச்சி சாத்தி விடுவா. சீக்கிரமா போவோம்.
ஆமா நந்தினி, வா போவோம். ஆ போவோம் போவோம். ஏ பிள்ளைகளா, உள்ள என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க, லேட் ஆயிட்டு. எவ்வளோ நேரம் ஆக்காளுகோ பாரேன். ஆமாக்கா, நான் அப்பதே போகும்போது ஃபுல்லு மேக்கப்பு. இந்த மூணு பேரும் உள்ள இருக்காளோ, ஜனனி மட்டும் இந்த ரூம்ல நிக்கா. அவ என்ன ட்ரெஸ் போட்டிருப்பாளோ என்னமோ தெரியலையேக்கா. ஆமா, எனக்கும் அதுதான் ஒரு மாதிரி பயமா இருக்கு. கோயிலுக்கிட்ட இந்த மாதிரி பேண்ட் சட்டை எல்லாம் போட்டுட்டு இருந்தா நல்லா இருக்காதுல. ஏன் டி, அவளுக்கு சுடிதாரு பாவாடை சட்டை இதெல்லாம் ஒன்றும் கிடையாதா? அவ அதெல்லாம் ஒன்றும் போட மாட்டாம்மா. நான் வரும்போதே ஒன்று ரெண்டு ட்ரெஸ்ஸு எடுத்துட்டு வான்னு சொன்னேன். ஆனால் அவளுக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. நான் எங்கே போனாலும் இந்த மாதிரி தான் ட்ரெஸ்ஸு போடுவேன்னு சொல்லிட்டு இருந்தா. இன்னைக்கு என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருக்காளோ என்னமோ எனக்கு தெரியல. அதே எனக்கு ஒரு மாதிரி படபடான்னு இருக்கு. சரி விடுக்கா, ட்ரெஸ்ஸில் என்ன இருக்கு? அவளுக்கு பிடிச்சதா போட்டுட்டு நிக்கட்டும். யாரு என்ன சொன்னா நமக்கு என்ன? ஊர் உலகத்துக்காண்டியே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருப்போம்க்கா. அவ அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா. நல்ல விஷயம் தானே, இருந்துட்டு போட்டும். அதெல்லாம் சரிதான். ஆனா அவ்வளோ பேர் முன்னாடி நிற்கும்போது எல்லாரும் ஒரு மாதிரி பாப்பாவல்ல. அவளுக்கு அது பிரச்சனை கிடையாது, எனக்கு தான் ஒரு மாதிரி இருக்கும். என்ன செய்யுதுக்கு? அண்ணா வந்துட்டாளுவோ. எம்மா, எங்க ட்ரெஸ் நல்லா இருக்கா? நாங்க எப்படி இருக்கோம் சொல்லு. அழகா இருக்கு மக்களே, மூணு தேவதை. ஆமா, உங்க அக்காளுங்க காணக்கே இல்ல. தெரியலம்மா, அக்கா இன்னொரு ரூம்ல தான் ரெடி ஆயிட்டு இருந்தா. அவ இன்னும் வரலையோ? இல்ல மக்களே, அவ எந்த ட்ரெஸ் போட்டிருக்கான்னு பாத்தியா? என்னமாமா, எனக்கு தெரியல. ஏட்டி, தலையில கொஞ்சோண்டு பூ வை மக்களே. எல்லாரும் வச்சிருக்காங்க பாரு, எவ்வளவு அழகா இருக்கு. நீ கொஞ்சம் பூ வச்சேன்னா இன்னும் கொஞ்சம் அழகா இருப்பல்ல. போ, கொஞ்சோண்டு எடுத்து வைப்போம்மா. அம்மா, எனக்கு பூ வைக்க பிடிக்காதும்மா. மாதிரி எனக்கு தலை வலிச்சிரும் அப்புறம். அந்த மணமே எனக்கு பிடிக்காது. கொஞ்சோண்டு பூ வை மக்களே, அப்பதானே அழகா இருக்கும். பொம்பளை பிள்ளைல பூ வச்சாதான் அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. சித்தி, நான் பூ வைக்காம அழகா தானே இருக்கேன். ஐயோ மக்களே, நான் அப்படி சொல்லல, பூ வச்சா இன்னும் கொஞ்சம் அழகா இருப்பேன்னு சொன்னேன். சரி எட்டி வாங்க, பேசிட்டே நிக்காம. மாதிரி அங்கே எல்லாம் முடிஞ்சிரும். எல்லாரும் போயாச்சு, நாம மட்டும் தான் இன்னும் போகல. இக்கா, ஜனனியை போய் கூப்பிடுக்கா. ஆ, நான் அவளை போய் கூப்பிடேன். மக்களே, நீங்க மூணு பேரும் வெளியே போய் நின்னுங்க. மாதிரி பக்கத்துல அந்த வசந்தியத்தை, உமாத்தை எல்லாரையும் கூப்பிட்டு வெளியே போய் நின்னுங்க. நான் போய் ஜனனியை கூட்டிட்டு வரேன். ஆ சரிம்மா. நந்தினி, வா போவோம்.
ராணி, அங்க பாரேன், ஜனனிய பாரேன். இம்மா, என் பிள்ளை என்ன அழகா Dress போட்டிருக்கு, அழகா இருக்கு பாரேன். இக்கா, ஆமாக்கா, நீ தானே சொன்ன அவ பாவாடை சட்டை போட மாட்டா அப்படி இப்படின்ட்டு. பாரு, என்ன அழகா போட்டிருக்க Dress, அழகா இருக்கு பாரேன். இம்மா, என் பிள்ளை இப்படி Dress போட்டு நான் மொத வாட்டி பாக்கேன் தெரியுமா? எம்மா, எப்படிம்மா இருக்கு என் Dress? அழகா இருக்கா? நான் இந்த மாதிரி Dress போடணும்னு தானே நீ சொல்லிட்டே இருப்ப. ஆமா மக்களே, அழகா இருக்கு. நீ இந்த மாதிரி Dress எல்லாம் போட்டு நான் பார்த்ததே கிடையாதுல்ல. மொத வாட்டி பார்த்தாலும் அழகா இருக்கு மக்களே, பிரின்சஸ் மாதிரி இருக்க. நீ இப்படியெல்லாம் Dress போட்டு பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை பார்த்துக்க. ஆமா, இந்த Dress நீ எப்போ மக்களே எடுத்த? அம்மா, அங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நானும் நந்தினியும் ஷாப்பிங் போயிருந்தோம்ல, அவளுக்கு தெரியாம நைஸா எடுத்துட்டேன். அப்படியாம்மா? ஆமாம்மா, நீ வேற நான் இந்த மாதிரி Dress போடணும்னு சொல்லி அங்கேயே கேட்டுட்டே இருந்தல்ல, சரி ஒரு வாட்டி போட்டுருவோன்னு சொல்லி தான் போட்டு பார்த்தேன். என்னையே பார்த்தா எனக்கே அழகா இருக்குமா. இனிமே இந்த மாதிரி Dress தான் நான் போடுவேன். <laughs> நான் சொன்னோம்ல அக்கா, அவ இங்கே வந்தது அப்படியே மாறிடுவான்னு. பிள்ளைகளெல்லாம் அந்த மாதிரி Dress போட்டாலும் அவளும் போட்டிருக்கா பாரு. ஆனா அவங்களெல்லாம் விட இவளுக்கு தான் அழகா இருக்கு. சித்தி, உண்மையாவா? ஆமா மக்களே, அழகா இருக்கு. ஆனா அவங்கள்ட்ட சொல்லிடாத, அவங்களோட ஒன்னும் நல்லா இருக்குன்னு சொன்னதை சொல்லிடாத, மாதிரி அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. <laughs> அதெல்லாம் சொல்ல மாட்டேன் சித்தி. சரி வாமா, கோயிலுக்கு லேட் ஆயிட்டு போமா. ஆ சரிம்மா, போவோம் வாங்க. ஏம்மா வாங்க போவோம்.
சரி சித்தி போவாமா, லேட் ஆயிடுச்சு. கீர்த்தி கிளம்புவோமா?
ஆ சரிக்கா போவோம். ஆனா அண்ணன் இன்னும் வரலையே.
உங்க அண்ணனா அவ இப்பதான் குளிக்கிறதுக்கே போயிருக்கான். நாம போவோம் வா.
என்னது, இப்பதான் குளிக்க போனானா? நான் பார்க்கும்போது அப்படியே குளிச்சிட்டு வந்தாச்சே.
அண்ணா வந்தாச்சு. எல்லாம் ரெடி ஆகுறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா?
அக்கா நீங்க போங்க, நான் வாரேன்.
எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போவோம் கார்த்தி.
இல்ல ராம் நிக்கான், நான் அவன் கூட வாரேன், நீங்க போங்க.
ஓ அப்படியா? ஆ சரி, அப்போ நாங்கள் கிளம்புவோம். சீக்கிரம் வா, என்ன லேட் ஆக்கிடாத.
ஆ சரிக்கா.
அண்ணே, நீயும் எங்க கூட வாயேன். நான் தனியா போனோன்னே யாருமே இல்லை என் கூட கம்பெனிக்கு.
கீர்த்தி, நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கிட்ட போயிட்டு தானே போவ? அங்க எல்லாரும் நிப்பாங்கல்ல, அவங்க கூட போ. நான் ராமண்ணன் கூட பைக்ல வரேன்.
அப்படியா? சரி, அப்போ நான் போறேன்.
ஆ சரி. என்ன ஐயரே, கொடி மரத்துக்குள்ள டெக்கரேஷன் எல்லாம் நல்லா இருக்குல்ல?
ஆமா தம்பி, எல்லா வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப அழகா இருக்கு.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இந்த வருஷம் திருவிழாவும் நல்லபடியா நடக்கட்டும்.
ஆமா தம்பி, நல்லபடியா நடக்கும். மாதிரி இன்னொரு அரை மணி நேரத்துல ஆரம்பிச்சிட வேண்டியதான் பூஜையை.
ஆ சரி, ஆரம்பிச்சிடலாம்.
சரி, அப்ப எங்களுக்கு கோயிலுக்குள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, நாங்க போறோம். மாதிரி ஒரு அரை மணி நேரத்துல ஆரம்பிச்சிருவோம். நல்ல நேரம் ஆரம்பிச்சிருவோம். அரை மணி நேரத்துல நல்ல நேரம் ஆரம்பிச்சிருவோம். அதுக்குள்ள நம்ம இது பண்ணிடுவோம், எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருவோம்.
ஆ சரி.
ஐயா வாங்க, உள்ள போவோம்.
ஆ வாப்பா.
அண்ணே வாங்கண்ணே. ராமண்ணே, கொடியாட்டு வேலை முடிஞ்ச உடனே டிஃபன் குள்ளதெல்லாம் ரெடியா தான் இருக்கு. முடிஞ்ச உடனே இது பரிமாறிடுவோம். ஆமா, பிளேட்டு கப்பு இதெல்லாம் எல்லாம் வாங்கி வச்சலானே. இனி ஏதாச்சும் வாங்கணுமா? இல்ல, எல்லாமே வாங்கியாச்சு. ஒரு வேளை தட்டுப்படி ஆயிட்டுனா கூட கொஞ்சம் வாங்கலாம். அதுக்கு நான் அந்த அண்ணாச்சி கடையில சொல்லி தான் வச்சிருக்கேன். அவங்க கோயிலுக்காண்டி உள்ளதெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. மாதிரி கோயிலுக்காண்டி அவங்க எல்லா வருஷம் ஸ்பான்சர் பண்ணுவாங்கல்ல பிளேட்டு கப்பு இதெல்லாம். அதே மாதிரி இந்த வருஷமும் காசு வேண்டாம் அப்படின்னு சொன்னாவ.
அப்படியா, சரி சரி. அப்பனா எல்லாரும் வந்தாச்சுன்னா ஒரு அரை மணி நேரத்துல ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு ஐயர் சொன்னாரு. யாரும் வராங்களோ இல்லையோ, அரை மணி நேரத்தை நல்ல நேரம் தொடங்கிடுவோம். நல்ல நேரம் தொடங்கினோன்னா கொடியேற்ற வேண்டியதுதான். ஆமா, சரி, அப்ப வாங்க நம்ம பந்தல் கிட்ட போவோம்.
ஆ வாங்க.
கரெக்ட் நேரம் வந்துட்டோம் பத்தியா செல்வி? ஆமாக்கா, கரெக்ட் நேரம் வந்துட்டோம். எனக்கு வந்து இந்த ஆதி இங்கே வந்துட்டான், அப்பதே காலிக்கிட்ட வந்துட்டான். வந்தாலும் ஃபோன் பண்ணா அத்தை இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரத்தில் ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லி கடற்கடான ரெடியாகி வந்துட்டேன். ஆமாம், எனக்கும் சின்ன பொண்ண வந்து ஃபோன் பண்ணா, அக்கா ஆரம்பிக்க போகுது சீக்கிரம் வா அப்படின்னு ஃபோன் பண்ணா. சரின்னு ரெடியாக வந்தாச்சு. இந்த பிள்ளைகளெல்லாம் ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிட்டு பார்த்துக்க. அக்கா, திருவிழா முடிஞ்சதும் இந்த காப்பி வச்சிருக்குல்ல, காலையில் உள்ள காப்பி? ஆமாட்டி வச்சிருக்கு. இட்லி சாம்பார் வடை மாதிரி இந்த கேசரி இது இவ்வளோ வச்சிருக்காமா. சரி சரி, அப்போ இன்னொரு 10 நாளைக்கு இந்த கிச்சன் பக்கமே போக வேண்டாம். ஆமாம், நம்மளுக்கு ஒரு 10 நாள் வேலை இல்லாமல் இருக்கும். காஃபி டீ ஏதாவது போடணுன்னா மட்டும் போனால் போதும். எடி திருவிழா முடிச்சுட்டு வீட்டுக்கிட்டே வந்துரு சரியா? சாயந்தரம் போல போகலாம். போயிட்டு மாதிரி உனக்கு விளக்குல ஏற்றணும்னா ஏற்றிட்டு நைட்டு போல் வா. நைட்டு வந்து என்ன சினிமா ஏதோ போட போறானா, இந்த ஏதோ ஒன்று வெள்ளை கலரு ஸ்க்ரீன் எல்லாம் போட்டு போடுவாங்களா, அந்த மாதிரி சினிமா ஏதோ போட போறாங்களாம். ஆமா ஆமா, எங்கிட்ட சுபின் சொன்னான். என் கையிலேருந்து 1000 ரூபா வாங்கிட்டு போயிட்டான். எம்மா படம் போட போகிறோம், பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து பைசா போட்டு தான் போடுவோம், அதனால பைசா தான் சொல்லி 1000 500 ஏதோ எடுத்துட்டு போனா பர்ஸ்லேருந்து. ஆ அப்படியா, எங்கிட்டே வந்து கேட்டான். நம்மளுக்கெல்லாம் நிறைய இல்லைல்ல, அதனால ஒரு 100 ரூபாய் போல கொடுத்தேன். எல்லாரும் அவ்வளோதான் கொடுத்தா போல இருக்கு. நான் இந்த வசதியெல்லாம் கொடுத்துருக்கவே மாட்டா. சரிக்கா, நான் வீட்டுக்கு போய் இந்த ஃபுட்டு இப்போ சாப்பாடு உண்டுல்ல, சாப்பிட்டுட்டு மாதிரி வீட்டுக்கு போய் சேலையெல்லாம் மாற்றிட்டு வரேன். இதே உடுத்துட்டு இருந்தோன்னு வச்சுக்கோயேன், கசவச்சான்னு இருக்கும். ஆமாம், எப்போ கொடியேற்று விழா முடிஞ்சது உடனே போய் எல்லாத்தையும் கலத்தி போட்டுடணும். ஏம்மா என்ன வெக்க அடிக்க பத்தியா, வெயில நிற்கவே முடியல. பிள்ளைகளெல்லாம் அந்த ஷெட்டு கீழே போய் நிற்கி. ஆமாம், நான் வரும்போது பார்த்தேன், பிள்ளைகளெல்லாம் அங்கே தான் நிற்கி. இந்த பக்கம் பிள்ளைகள ஆம்பளை பிள்ளைகள்லாம் நிற்கி, அந்த பக்கம் பொம்பளை பிள்ளைகள்லாம் நிற்கி. அந்த ரெண்டு ஷெட்டு கட்டி இருக்கலாம், ரெண்டு இது கீழே நிற்கி. நானும் சோபி அங்கிட்ட விட்டுட்டு வந்தேன்.
என்ன ராணியக்கா ஒரே பேச்சா இருக்கு, இந்த பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறாங்களா?
ஏ சின்ன பொண்ணு, நீ இங்கேயே நிற்க? நான் ஒன்று எங்கெல்லாமோ தேடிட்டே நின்னேன். என்ன இந்த பிள்ளை காணவே இல்லையே, ஃபோனை போட்டு கூப்பிட்டா இங்கேயே காணுமே அப்படின்னு பார்த்துட்டே நின்னேன். உன் இங்கே தான் நிற்கியா? சரி சரி, அங்கே நின்று.
ஆமாக்கா, அங்கே நல்ல வெயிலா இருக்குல்ல, அந்த இங்கே நிக்கேன்.
ஆ சரி நின்று. இந்த கொடியேற்ற விழா முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒன்றா சாப்பிட போவோம்.
ஆ சரிக்கா.
எங்கே போனாலும் நம்ம கூடயே தான் வருவா. என்ன ஆளையே காணதுக்கில்லையேன்னு பார்த்துட்டே நின்னேன். அவ அவ கூட்டாளிகள் கூட அங்கே நிற்க போல இருக்கு. இந்த லட்சுமி இன்னும் காணக்கில்லையே, வந்தாலும் இல்லையான்னு தெரியல. ஃபோனை போட்டு பார்க்கணும். இல்லை, அவங்க அண்ணா அந்த பக்கம் நின்னா அப்படியே நிக்கலாம். சரி, இந்த கூட்டத்துக்குள்ள எங்க நிக்கான்னு தெரிய மாட்டேங்குது. என்ன மைனி உங்களாக காணவே இல்லை, வந்துருக்க வேண்டியதானே? அங்கே செல்வி தனியெல்லாம் இருப்பா. அவளுக்கும் இந்த திருவிழானால வீட்டில் வேலையெல்லாம் இருந்துச்சு. சரின்ட்டு அவளுக்கு கூட மாட எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தேன். நான் இந்த பிள்ளைகளெல்லாம் வந்து சண்டை போடுறது விளையாடுறதே பார்த்துட்டு எடுத்துட்டு அங்கேயே தான் இருந்தேன். ஆ இன்னைக்குல இருந்து இனிமே இங்கே தானே 10 நாள் படுக்கிறதுக்கு மட்டும் அங்கே போனா போதும். ஆமா ஆமா. அண்ணன் எங்க மைனி? அவர் அண்ணா அங்கே ஆம்பளை எல்லாம் நிக்கல, அங்கே நிக்காவா. ஆ சரி சரி. உங்க அப்பாவை காணதுக்கு இல்லையே, இங்கே போனாரு எங்க மாமனாரு? ஆ அம்மா வரும்போது ஃபோனை பட்டாவலாம், வந்துட்டே இருக்கேன், பஸ்ல தான் இருக்கேன், கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கு, மெதுவாக வந்துருவேன், திருவிழா ஆரம்பிக்க முன்னாடி வந்துருவேன் அப்படின்னாவ.
ஓ அப்படியா, டிராஃபிக்கா இருக்கோ? இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல ஆரம்பிச்சிருமே. அதுக்குள்ள வந்துருவாவேன்னு நினைக்கேன். ஆ ஆ சரி சரி. அச்சி வாங்க. ஏடி, வீட்டுக்கு போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்னு சொல்றதுக்கு முன்னாடி எல்லாரும் ஓடி இங்க வந்துட்டேலோ? ஆமா அச்சி, லேட் ஆயிட்டுன்னு சொல்லி சின்ன பொண்ணு ஃபோனை போட்டா, அதனால நாங்க ஓடி இங்க வந்துட்டோம். நீங்க எப்படி கோயிலுக்கிட்ட தானே வரேன்னு சொல்லி சொன்னேவே, அதனால நாங்களும் இங்க வந்துட்டோம். ஆ சரி சரி, நாங்கள் நிக்கேன். ஏக்கா வாங்க, பிள்ளைகளெல்லாம் பேசிட்டு எடுத்து நிக்கி, எனக்கு பேசுறதுக்கு ஆளே இல்லாம நின்றுட்டு இருந்தேன். வாங்க இங்கே நிப்போம். அதான் நான் வந்துட்டோம்ல. இது என்ன வெயில் பாத்தியா? ஆமாக்கா, வெயில் தான் தாங்க முடிய மாட்டேங்குது. 2 நாள் முன்னாடி மழை பெஞ்சு, ஆனா மழை பெஞ்சதுக்கு ஒரு அறிகுறியும் கிடையாது. பாரு காஞ்சு போய் கிடக்கு மறுபடியும். ஆமா ஆமா, இந்த திருவிழாக்கு 2 நாள் முன்னாடி மழை பெய்யும், அது பெய்யணுமேன்ட்டு கொஞ்சோண்டு பெய்திருக்கும், அவ்வளவுதான். ஆமா, இந்த கொடியேற்றமெல்லாம் முடிஞ்சாச்சுன்னு நேரம் வீட்டில் போயிட்டு சேலையெல்லாம் மாத்திட்டு கொஞ்ச நேரம் ஃபேனுக்குள்ள இருந்தா தான் நல்லா இருக்கும். ஆமா, நைட் போல கொஞ்சோண்டு மழை பெஞ்சிருந்தா நாளைக்கு நல்லா இருக்கும். ஆமா, நைட்டு என்னமோ சினிமா போட போறவளாம், அங்கே கிரவுண்ட்ல ஏதோ ஸ்க்ரீன் மாதிரி கட்டி அதுல போட போறவளாம். இந்த சுபின் பையன் வந்து சொல்லிட்டு இருந்தான். ஆமா, இந்த வருஷத்துலேருந்து போட போறாங்களாம். முன்னாடி எல்லாம் அப்படி போட மாட்டாவ, இந்த டான்ஸ் அதெல்லாம் தான் இருக்கும். இந்த வருஷத்துலேருந்து ஏதோ ஸ்க்ரீன்ல படம் போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து எங்கிட்ட இருந்து ஒரு 50 ரூபா வாங்கிட்டு போனான் அந்த பையன். எனக்கெல்லாம் உறக்கம் வந்துடும். வேணும்னா ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு மறுபடியும் படுத்து வந்து உறங்கணும். ஆமா, எனக்கும் தான் டி, கொஞ்ச நேரம் இருந்து பார்க்கணும். லேட் ஆனா உங்க வீட்டில் அங்கே படுக்கணும், அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு போகணும். அக்கா, நான் அன்னைக்கு சொன்னோம்ல, இங்கே நின்னுங்க, நம்ம வீட்டில் நின்னுங்க, ஒன்றும் பரவாயில்ல, நம்ம ஹால்லே படுத்துக்கிடுவோம். நம்ம ரெண்டு பேரும் பாய வச்சு அங்கே படுப்போம். ஆ சரி டி, சரி டி. அண்ணா ஆரம்பிச்சாச்சா?
சோனி, சோனி.
ஏன் கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? யாராச்சும் கேட்டுற போறாவ.
கொஞ்சம் திரும்பி பாரு, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல தான் கூப்பிட்டேன்.
ஏடி, அந்த பையன் சோனிட்ட பேசிட்டா இருக்கான். ஆமாட்டி, இந்த பையன் சோனிட்ட ரொம்ப கேட்க தெரியுமா? ஏடி, என்ன கேட்கான்னு பாரு. இவனுக்கு எவ்வளவு சொன்னாலும் திருந்தவே மாட்டான். எதுக்கு டி கண்ட பையன்ட்டெல்லாம் பேசிட்டு நிக்கா? ஏ சத்யா, சும்மா இரு, அவன் என்ன பேசான்னு கேட்கட்டு.
என்ன விஷயம் சொல்லணும் சொல்லுங்க. என் தங்கச்சி பக்கத்துல தான் நிக்கா, அவளுக்கு கேட்டுற போவு மாதிரி எங்க வீட்டில் போய் சொல்லி கொடுத்துருவா.
சரி, நீ ஒரே ஒருக்க திரும்ப.
நான் திரும்பலாம் மாட்டேன், என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை, நான் சொல்லுவேன், ஆனா நீ கோவப்படக்கூடாது.
ஆ சொல்லுங்க.
இந்த ட்ரெஸ்ல நீ சும்மா தேவதை மாதிரி இருக்க தெரியுமா?
நிஜமாவா? ரொம்ப thanks.
ஏடி, உங்க ரெண்டு பேரும் என்னடி பேசுக்காவ சொல்லு. உன் தங்கச்சியோட அழக அவன் வர்ணிச்சிட்டு இருக்கான். இந்த பையனை இன்னைக்கு இருக்கு, எங்க அம்மாட்ட சொல்லி கொடுக்கேன் பாரேன். ஏட்டி லூசு, அதெல்லாம் விடு. நமக்கு பின்னாடி யார் நிக்கான்னு பாத்தியா? ஆதி பாரு, எவ்வளவு அழகா இருக்கா. ஆமாட்டி, அழகா இருக்கான் பாரு. அந்த அழகை ரசிக்கிறதை விட்டுட்டு சும்மா அவ என்ன பேசிட்டு இருக்கா இவ என்ன பேசிட்டு இருக்கான்னு கேட்டுட்டு இருக்க. அவங்க பாட்டுக்கு அவங்க ரூட்டை ஓட்டிட்டு போட்டும். நம்ம ஆடியன்ஸுக்கு வேற கார்த்திக் சோனினா ரொம்ப பிடிக்கும். கொஞ்ச நேரம் பேசிட்டு போட்டுமே.
சோனி, சோனி, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டா? நீ கோவப்பட மாட்டேல்ல?
நீங்க சும்மா இருங்க. உங்க பக்கத்துல நிக்கிறது யார் தெரியுமா? எங்க அத்தை பையன்தான். அவன் கேட்டுட்டான்னா மாதிரி வீட்டில் போய் போட்டு கொடுத்துருவான்.
நான் மெதுவா தானே பேசிட்டு இருக்கேன், அதெல்லாம் அவனுக்கு கேட்காது. அவன் அந்த பக்கம் சைட் அடிச்சிட்டு இருக்கான்.
<laughs> சரி, என்ன விஷயம்னு கேளுங்க. தயவு செஞ்சு மெதுவாக கேளுங்க, யாருக்காச்சும் கேட்டுரும்.
சரி, உன் ஃபோன் நம்பர் என்னன்னு சொல்ல.
எனக்கு ஃபோனே கிடையாது. நான் எங்கள் அம்மா ஃபோனு தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பேன். அப்படியே எனக்கு ஃபோன் இருந்தாலும் நான் நம்பரெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
ஏன்டே, ஃபோன் நம்பர் இருந்துச்சுன்னா கொடு. நான் ஃபோன் எல்லாம் பண்ண மாட்டேன். சும்மா அப்படியே மெசேஜ் மட்டும் பண்ணிட்டு இருக்கலாம்ல, ஜாலியா இருக்கும்.
நீங்கள் எதுக்கு என்கிட்ட பேசணும்? எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. அதனால தான் நான் ஃபோனே வாங்கிக்கல.
இம்மா, என்ன போய் சொல்லுங்க? இந்த காலத்துல யாருக்காச்சும் ஃபோன் பிடிக்காம இருக்குமா? உங்க அம்மா வாங்கி தரலன்னு சொல்லி சொல்லு.
ஆமாம், நான் காலேஜ் போனதுக்கு அப்புறம் தான் எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் வாங்கி தருவாங்களாம்.
ஓ அப்படியா? சரி, என்கிட்ட இன்னொரு ஃபோன் இருக்கு, நான் உனக்கு கொடுக்கட்டா?
இம்மா, அதெல்லாம் வேண்டாம். எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஆமாம், நீங்கள் எனக்கு எதுக்கு ஃபோனெல்லாம் வாங்கி தரணும்? எனக்கு எங்கள் வீட்டில் இருந்தே வாங்கி தருவாவ.
அதான் ஒரு ஃப்ரெண்டா உனக்கு ஒரு gift தந்தேன்னு வச்சுக்கோயேன்.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம். எனக்கு எந்த கிஃப்ட்டும் வேண்டாம்.
சரி, அப்போ உனக்கு இன்னொரு gift கொடுக்கட்டா?
எனக்கு எதுவுமே வேண்டாம். எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. எங்கள் வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான்.
நீ மறைச்சு வச்சுக்கிற அளவுக்கு ஒரு சின்ன gift தரேன், வாங்கிப்பியா?
யோசிக்கிறேன்.
சரி, திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் கோயில் கிட்ட வருவேல, அப்ப தரேன்.
வேண்டாம் வேண்டாம், யாராச்சும் பார்த்துருவாவ. நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
அப்ப என் gift நீ வாங்கிப்பியா?
ம், வாங்கிக்கிறேன். ஆனால் எனக்கு அது வச்சுக்க முடிஞ்சாதான் நான் வச்சுப்பேன். அப்படி இல்லைன்னா திருப்பி கொடுத்துருவேன்.
சரி, ஓகே.
ஏட்டி, அண்ணா கொடியேற்ற விழா ஆரம்பிச்சாச்சு பாரு.
ஏ கிருஷ்ணா.
யாம்ல?
லே, உனக்கு முன்னாடி ஒரு பிள்ளை நிக்கலாம், ஒரு ரோஸ் கிரீன் கலர் Dress போட்டுட்டு. யார் அந்த பிள்ளை? அழகா இருக்கு பாரு.
மச்சான், உன் தங்கச்சி அப்படி பார்க்காதல.
லேய், அங்க வந்தேன்னு வச்சுக்கோயேன், அடிச்சு வெளுத்து விடுவேன். எவள என் தங்கச்சி? எனக்குலாம் ஒரே ஒரு தங்கச்சி தான். அண்ணா அங்க அத்தத்துல நிக்க பத்தியா, அதே என் தங்கச்சி.
ஆமா, என் தங்கச்சி. ஆனா அந்த பக்கம் நிக்க பத்தியா, அதே என் தங்கச்சி. அவங்க ரெண்டு பேர் விட்டு மிச்சம் யாருமே எனக்கு தங்கச்சியே கிடையாது, அக்களும் கிடையாது. நீ சும்மா இருங்கள. நான் அப்போத்தேன்னு அந்த பிள்ளைய பார்த்துட்டே இருக்கேன். ஆனா திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறா.
நாங்களும் தான் பார்த்துட்டே இருக்கோம். யாருக்கு செட் ஆகுதோ அவங்களுக்கு தான். சரி, இவ பேரை எப்படி அங்க தெரிஞ்சுக்கிறது? பார்த்தா ஏதோ நம்ம செட்டு பிள்ளை மாதிரி தான் இருக்கு. ரொம்ப பெரிய பிள்ளை மாதிரி இல்ல, ரொம்ப சின்ன பிள்ளை மாதிரி இல்ல. சரி, யார்கிட்ட கேட்போம்? பேசாம எங்க அக்கா சத்யாட்ட கேட்போமா?
ஆமா ஆமா, பேர் என்னன்னு கேளு. மாதிரி யார் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு கேளு.
சத்யாக்கா, சத்யாக்கா, ஒரு நிமிஷம் இங்க பாரு.
இல்லை, திரும்பலாம் முடியாது. என்ன விஷயம் சொல்லு.
சத்யாக்கா, அந்த உனக்கு அந்த பக்கம் ஜனனி அக்கா கிட்ட ஒரு பிள்ளை நிக்கலாம், ஒரு pink with green colour Dress. அந்த பிள்ளை யாருக்கா?
டேய் சுபின், அந்த பக்கம் வந்தேன்னு பாரு, வச்சு வெளுத்து விடுவேன். ஒழுங்கு மரியாதை வாய மூடிட்டு நின்னு.
என்னல இவ இப்படி சொல்லிட்டா? எங்க அக்கா இருக்கால, சொன்னா அதே மாதிரி செஞ்சிருவா. வேணும்னா எட்டி ஒரு மிதி மிதிச்சிருவா. நம்ம வேற யார்ட்டாச்சும் கேட்போம். ஏய், அந்த பக்கம் பூமாரி நிக்கால, நைஸா அவளை கூப்பிட்டு கேட்டுருவோம்.
ஏய், பூமாரி கிட்ட கேட்டானா அந்த பிள்ளை கேட்டுரும்ல. அதனால பூமாரி கிட்ட கேட்காத. கொஞ்ச நேரம் கழிச்சு இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கோயில் கிட்ட போகலாம், அப்ப கேட்போம். ஆமா, நீ சொல்லுதுன்னு சரிதான். மாதிரி அந்த பிள்ளை காதுல விழுந்துட்டுனா என்ன செய்துக்கு? ஆனா அழகா இருக்கா மச்சான். வாயை மூடிட்டு நின்னுல.